வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழைக் கற்க, திருப்புகழைக் கேட்க, திருப்புகழை நித்தம் ஜெபிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க முக்தி எளிதாகுமே. திருப்புகழை அர்ச்சிக்க முக்தி எளிதாகுமே. வேலும் மயிலும் சேவலும் துணை. பெரியதொரு பிறவி என்று தொடங்கும் குமரகிரி திருப்புகழ். இந்த திருப்புகழ் 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி திரு குப்புசுவாமி ஐயா அவர்களுக்கு கிடைத்தது. கலியுகத்திலும் முருகன் தனது அற்புதங்களை நிகழ்த்துவதற்கு இது ஒரு சான்று ஆகும். பெங்களூரில் அருள்மிகு குமாரசுவாமி திருக்கோவிலுக்கு சென்றிருந்த போது ஒரு பக்தர் பிரசாத பையை குப்புசாமி ஐயாவிடம் கொடுத்துவிட்டு உடன் வந்தவரை அழைத்து வருகிறேன் என்று கூறி உள்ளே சென்றவர் திரும்ப வரவே இல்லை. பையில் என்ன இருக்கிறது என்று பார்த்தபோது தேங்காய் முடி, பழம், வெற்றிலை பாக்கு, விபூதி பொட்டலம், அடியில் இந்த திருப்புகழ் எழுதிய சீட்டு ஆகியவை இருந்தன. முருகனின் திருவருளே துணை. குமரகிரி திருப்புகழ். பெரியதொரு பிறவியெனும் பந்தத் துந்தித் தெரிவையரை உறவுகொள ஒன்றிச் சென்றுப் பிணியுமொரு உடல் நலிய மங்கித் தொங்கிப் பல காலம். பெரியதொரு பிறவியெனும் பந்தத் துந்தித் தெரிவையரை உறவுகொள ஒன்றிச் சென்றுப் பிணியுமொரு உடல் நலிய மங்கித் தொங்கிப் பல காலம். பொறிகளொடு புனையுமொரு விந்து துன்ப பொதியினையும் புவியதனில் கொண்டு பங்க படுவதையும் அழிவதையும் என்று கண்டு தவிராதோ. பொறிகளொடு புனையும் ஒரு விந்து துன்ப பொதியினையும் புவியதனில் கொண்டு பங்க படுவதையும் அழிவதையும் என்று கண்டு தவிராதோ. படுவதையும் அழிவதையும் என்று கண்டு தவிராதோ. சிவகலையும் பகரும் ஒரு பண்பை சிந்தி தரிய ஒரு மொழியும் உளதென்று தந்த சிறிய உயிருய நினது செம்பொற்தண்டை பதமேவ. சிவகலையும் பகரும் ஒரு பண்பை சிந்தி தரிய ஒரு மொழியும் உளதென்று தந்த சிறிய உயிருய நினது செம்பொற்தண்டை பதமேவ. வயலிதனில் வருகவன வந்து தந்த பொருளுமிகு அரியதொரு சந்தத்தின்ப உனதடிமை மனமுருகி சிந்தித் துன்றி திளைவேனோ. வயலிதனில் வருகவன வந்து தந்த பொருளுமிகு அரியதொரு சந்தத்தின்ப உனதடிமை மனமுருகி சிந்தித் துன்றி திளைவேனோ. உனதடிமை மனமுருகி சிந்தித் துன்றி திளைவேனோ. பவனெனவும் குகனெனவும் உம்பர் கும்பிட்டொளவு மறுமுகனெனவும் கந்தச் சங்கப் புலவனென குறுமுனியும் வந்தித் தின்புற்றிடுவேலா.
பவனெனவுங் குகனெனவும் உம்பர் கும்பிட்டொழவு மறுமுகனெனவுங் கந்தச் சங்கப் புலவனென குறுமுனியும் வந்தித் தின்புற்றிடுவேலா. படமுடைய அரவமொடு கொன்றை தும்பை சடையில் அணி இறைவரவரன்று தந்த பரமகுமர அடியவரின் சிந்தை கொண்டிட்டருள்வோனே. படமுடைய அரவமொடு கொன்றை தும்பை சடையில் அணி இறைவரவரன்று தந்த பரமகுமர அடியவரின் சிந்தை கொண்டிட்டருள்வோனே. பரகுமர அடியவரின் சிந்தை கொண்டிட்டருள்வோனே. குறமகளை அணைய ஒரு குன்றிற் சென்று கிழவடிவும் தருவடிவும் கொண்டு தும்பி கயனை வர நினைவுகொள வந்த கொம்பர் கிளையோனே. குறமகளை அணைய ஒரு குன்றிற் சென்று கிழவடிவும் தருவடிவும் கொண்டு தும்பி கயனை வர நினைவுகொள வந்தற் கொம்ப கிளையோனே. புவனகிரி மகளருமை மைந்த கொஞ்சு தமிழழக குழகனென குன்று பொங்க பொழிலுமிகு குமரகிரி நின்ற கந்த பெருமாளே. புவனகிரி மகளருமை மைந்த கொஞ்சு தமிழழக குழகனென குன்று பொங்க பொழிலுமிகு குமரகிரி நின்ற கந்த பெருமாளே. பொழிலுமிகு குமரகிரி நின்ற கந்த பெருமாளே. பெருமாளே.